Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பூஜா டிப்ஸ் வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரும் பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நீங்கள் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி, லேட் பண்ணாமல் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சக்தி வாய்ந்த குலதெய்வ வழிபாடை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்றது தவிர்க்கவே முடியாத ஒரு மிக சிறந்த வழிபாடாக இருக்குது. வருடத்திற்கு இரண்டு முறையோ அல்லது ஒரு முறையாவது நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் போகாமல் எப்பவுமே கூட்டமாக தான் போகணும். கூட்டமாக அப்படின்னும் பொழுது அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, பங்காளிங்க, உற்றார் உறவினர், உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போயிட்டு வருடத்திற்கு இரண்டு முறையோ அல்லது ஒரு முறையோ சென்று அபிஷேகம் செய்து அவரவங்க குடும்ப வழக்கப்படி இருக்கும் பார்த்தீங்களா. சிலர் வந்து கெடா வெட்டுவாங்க, சிலர் வந்து பார்த்திங்கன்னா சைவமாக கும்பிடுவாங்க. உங்களுக்கு என்ன உங்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அதன்படி நீங்கள் வழக்கப்படி உங்களோட வழக்கப்படி நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு பொங்கல் வழி பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்கும். அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணி வஸ்திரதானம் சாற்றி அவரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எந்த தடையும் பிரச்சனையும் பெரிய அளவில் எந்த குடும்பத்துலேயுமே இருக்காது. பிரச்சனைன்னு இருந்தாலுமே அது வந்து பனி போல விலகி நம்ம பிரச்சனை எல்லாமே மறைஞ்சிடும். நீங்கள் பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா முந்தின நாளே பொங்கலுக்கு உரிய சாமான்கள் எல்லாத்தையுமே வாங்கி வீட்டிலேயே வச்சுக்கோங்க. வச்சிருந்துட்டு மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு பொங்கல் வச்சு அங்கே நீங்கள் கொண்டுட்டு போகிற எல்லாருக்குமே கொடுத்துருங்க.
வழிபாடு செய்கிற அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கேற்றி பானகம் வைத்து வழிபாடு செய்யணும். ரொம்ப முக்கியம், பானகம் கண்டிப்பாக வைக்கணும். அதோட கூடிய அவல், பொரிகடலை இது எல்லாமே வைக்கணும். இது எல்லாமே குலதெய்வத்துக்கு ரொம்ப விசேஷ நைவேத்தியங்கள். நம் இல்லத்தில் எந்த ஒரு சுபகாரியம் துவங்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நம்மளுடைய வேண்டுதல்களை அங்கே வச்சுட்டு நம்மளோட வழிபாட்டை துவங்கினாதான் அந்த காரியம் வந்து எந்தவித தடங்களும் இல்லாமல் நமக்கு வெற்றியாக முடியும். குலதெய்வத்துடைய அருள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பத்தில் எப்பவுமே நன்மை தான் நடக்கும். அப்படி அந்த குலதெய்வத்தோட அருள் அந்த வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் எப்பொழுதுமே வறுமை, பண கஷ்டம், சிக்கல், சண்டை இந்த மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது, ஒரே தடங்களாகவே இருக்கும். இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வீட்டில் வந்து குலதெய்வத்துடைய அருள் இல்லை அப்படின்றது. உங்கள் வீட்டில் குலதெய்வத்துடைய படம் இருந்தது அப்படின்னா அந்த குலதெய்வத்துடைய படத்துக்கு நல்லா வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலருக்கு வந்து குலதெய்வ படம் இருக்காது, அவங்க வந்து பிடிமண் பிடிச்சு வச்சுட்டு அந்த பிடிமண்ணை வந்து குலதெய்வமாக வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த நீங்கள் வச்சிருக்க பிடிமண்ணுக்கு மலர்கள் சாற்றி வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு குலதெய்வமே வந்து ஃபோட்டோவும் கிடையாது, பிடிமண்ணும் கிடையாது அப்படின்றவங்க குலதெய்வ சொம்பு வச்சுக்கோங்க. அந்த வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, லிங்க்கு வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம இல்லத்தில் வந்து நிறைய தீபம் ஏற்றுவோம். ஆனால் குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண் அகல் தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எல்லா தீபங்களோடையுமே சேர்த்து ஏற்றாமல் தனியாக மண் அகல் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா குலதெய்வத்துடைய அருள் நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். வருடத்திற்கு இரண்டு முறை சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது நீங்கள் சித்திரை மாதமும் ஆடி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம் இந்த நான்கு மாதங்களும் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதங்கள். இந்த மாதங்களில் வருடத்திற்கு இரண்டு மாதத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மாதம் மாதம் வரும் பௌர்ணமி நாட்கள்லையும் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாடை நம்ம தினமுமே வீட்டில் எளிமையாக செய்யலாம். அந்த தினமும் குலதெய்வத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து மனதார அவங்கள வேண்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். முடிஞ்ச வரைக்கும் வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்ம தினமும் அவங்களுக்காக ஒரு தீபம் தனியாக ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு எப்பவுமே செய்யணும். ஏற்கனவே நம்ம சேனலில் குலதெய்வ விளக்கு வழிபாடு இருக்குது. அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா பதினோரு வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். பதினோரு வாரங்களும் செய்யலாம். பதினோரு பௌர்ணமிக்கு நீங்கள் சங்கல்பம் மேற்கொண்டும் செய்யலாம். அதாவது ஒரு வேண்டுதல், இது நடக்கணும், எனக்கு இதை நடத்தி கொடுங்க, பதினோரு வாரங்கள் நான் இந்த பூஜையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டும் செய்யலாம். இந்த பதினோரு வாரங்களோட முடியாமல் நீங்கள் வந்து மாதம் மாதம் வர பௌர்ணமிக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். உங்கள் வீட்டில் எந்த ப பண கஷ்டமும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். மாதத்தின் முதல் துவக்கமே குலதெய்வ வழிபாடு செய்து துவங்கிறது தான் நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். சிலருக்கு வந்து குலதெய்வம் வந்து எந்த கிழமை விசேஷம் அப்படின்னு தெரியாது. அவங்க வந்து பௌர்ணமி நாட்களில் வழிபாடு செய்யலாம், மற்ற தினங்களையும் வழிபாடு செய்யலாம். இப்போ எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அன்றைய தினம் கூட நாங்கள் போயிட்டு வழிபாடு செய்வோம். உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் வந்து எந்த நாள் வந்து சிறந்த நாள் அப்படின்னு உங்கள் பெரியவங்க கிட்ட கேட்டு நீங்கள் அதன்படி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த குலதெய்வ விளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு ஆண் பெண் அப்படின்னு இரண்டு குலதெய்வங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தீபம் வந்து இரண்டு தீபமாக போட்டுக்கோங்க. சொம்பு வந்து ஒரே சொம்பாக வச்சு அவங்கள நினச்சி நீங்கள் வந்து வழிபாட்டை செய்யலாம். ஏன்னா நான் குலதெய்வ சொம்பு வழிபாடு பூஜை போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நான் வீடியோஸ்லேயே ஆன்சர் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்பயும் அந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக வரும். எங்களுக்கு ரெண்டு குலதெய்வம் இருக்குது, எங்களுக்கு ரெண்டு குலதெய்வம் இருக்குது, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து ரெண்டு குலதெய்வங்கள் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம ரெண்டு சொம்பு வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நாமமா பட்டையான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் குலதெய்வ சொம்பில் வந்து நாமம் பட்டை போட்டுக்கோங்க. ஆண் குலதெய்வமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து விபூதி சந்தனம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. பெண் குலதெய்வம் அப்படின்னும் பொழுது மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த சொம்பில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ நான் இந்த பூஜைக்கு புதுசாக ஒரு புது பானை தான் வாங்கியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி, சந்தனப்பொடி இதையெல்லாம் ஆட் பண்ணி பன்னீர் தெளித்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சொம்பில் வந்து தடவிக்கிறேன். இந்த மண் பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவில் வாங்குறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். எனக்கு வந்து இந்த சைஸ் தான் கிடச்சிது. இதுக்கு மேலே அடுத்த சைஸ் கேட்டப்போ அதை விட ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து இந்த சைஸ் பானையே எடுத்துக்கிட்டேன். இதில் போடுற அரிசி என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து அதை மொத்தமாக ஒரு மூன்று வாரங்கள் அப்படி சேகரித்து வச்சுட்டு நீங்கள் பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைச்சிடலாம். நீங்கள் சின்ன பானையாக வாங்கும் பொழுது, சப்போஸ் பெரிய பானை வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வாரமே செஞ்சுக்கலாம். இல்லை அசைவம் சமைக்காத ஏதாவது சமையல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை இந்த அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க.
கடைசியில் வந்து கொஞ்சமாக வெல்லம் கலந்து நீங்கள் பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்துருங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய சகல பாவங்களும் தீர்க்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் போக்கும். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு வந்து பசுமாட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு கொடுங்க. அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இல்லைனா கூட சில கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அங்கே போயிட்டு கொஞ்சம் வெல்லம், வாழைப்பழம், இந்த அரிசி கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா பசுமாடு சாப்பிட்டுடும். பானைக்கு ஏற்ற மாதிரி ஒரு தட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ தட்டுலேயும் நம்ம மஞ்சள் நல்லா தடவிக்கணும். இதுக்கு புதுசாக ஒரு விளக்கையை வாங்கிக்கோங்க. எப்போவுமே மண் அகல் விளக்கு தான் ரொம்ப ரொம்ப விசேஷம் குலதெய்வத்துக்கு. எப்பொழுதுமே நம்ம என்ன தான் வந்து பித்தளை விளக்கெல்லாம் போட்டாலும் மண் விளக்கு தான் ரொம்ப விசேஷம். அதனால தான் நான் மண் விளக்கே வச்சுருக்கேன். இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சக்கரை பொங்கல் தான் நெய்வேத்தியமாக பண்ண போகிறேன். ஏன்னா குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நெய்வேத்தியங்களில் ரொம்ப முக்கியமான விசேஷமான நெய்வேத்தியங்கள் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை பொங்கல், பானகம், அதுக்கப்புறம் அவல் பொரி கடலை, மாவிளக்கு, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அவல் பொரிகடலை வச்சு கூட நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். முதல் வாரம் எப்பொழுதுமே சிறப்பு வாய்ந்ததாக துவங்கணும் அப்படின்றதுனால நான் சக்கரை பொங்கல் பண்ணிக்கிறேன். நீங்கள் நடுவில் நான் சொன்ன இந்த பிரசாதங்களையும் வச்சு பண்ணலாம். அப்படி உங்களால் அதுவும் முடியல அப்படின்னும் பொழுது அன்றைய தினம் உங்களால் எந்த நெய்வேத்தியமும் தயார் செஞ்சுக்க முடியல அப்படின்னா வாழைப்பழம் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். அதுவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நம்மளோட சேனல்லையே குலதெய்வ வழிபாடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சக்கரை பொங்கல் வந்து எப்படி கோயில் சக்கரை பொங்கல் மாதிரியே பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். மஞ்சள் தடவிய இந்த பானை வந்து நல்லா காஞ்சிருக்கு. இதில் நான் கொஞ்சமாக அரிசி கொட்டிக்கிறேன். ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயம் பதினோரு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெள்ளை துணியை மஞ்சள் தடவி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு முடிச்சாக கட்டிக்கலாம். இந்த பூஜையை நம்ம பதினோரு வாரங்களும் செய்யலாம், இல்லை பதினோரு பௌர்ணமிக்கும் செய்யலாம். உங்களுடைய வேண்டுதலை பொறுத்து தான் இருக்குது. இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. இதை நல்லா உள்ளே தள்ளி வச்சுட்டு மிச்ச அரிசியை நம்ம மேலாப்பிலே கொட்டிக்கலாம். இதை மண் தட்டோ இல்லை பித்தளை செம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு தட்டு போட்டு முடிக்குங்க. சில்வர் மட்டும் வேண்டாம். இப்போ எண்ணெய் வந்து ஒழுகும் அப்படின்றதுனால நான் அடியில் சின்னதாக ஒரு செம்பு தட்டு வச்சுருக்கேன். நம்ம நெய் தீபமாக ஏற்றுனா நல்ல பலன் கிடைக்கும், கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால் நான் நெய் தான் விட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களால் நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் தீபமே ஏற்றிக்கோங்க.
இந்த தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் குபேர மூலையில் தான் ஏற்றிருக்கேன். குபேர மூலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையோட இடது பக்கமாக வரும், அதாவது தெற்கு சைடு வரும். அதுதான் குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நான் வச்சுருக்கேன். இப்போ சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. மற்ற விளக்குகள் எல்லாத்தையுமே ஏற்றி வச்சுட்டு நம்ம குலதெய்வ தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணி இந்த பானைக்குள்ளே எழுந்துருங்க, எங்கள் பிரச்சனையை முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக சாம்பிராணி போடணும். தூப தீப ஆராதனை கண்டிப்பாக பண்ணணும். நான் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் ஏற்றி வச்சுருக்கேன். மனதார வேண்டிக்கங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். தாம்பூலம் வச்சுருக்கேன். தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தேங்காவும் உடைச்சிக்கலாம். மந்திரம்லாம் சொல்லி கற்பூர ஹாரதி காமிச்சு நம்மளுடைய பூஜையை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன டிப்ஸ் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.